பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 40, இறை வார்த்தை 29. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருக செய்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக ஆண்டவருடைய திரு சமூகத்தில் கூடியிருக்கின்றோம். அவருடைய வார்த்தைகளை கேட்பதற்காகவும் அவருடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுத்த இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலோடும் புதிய தெம்போடும் நடப்பதற்காக நாம் வந்திருக்கின்றோம். ஆண்டவர் தாமே அவர் விரும்பக்கூடிய அந்த ஆற்றலையும் பலனையும் உங்களுக்கு தருவாராக. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு தெரிவிக்க வேண்டுமே என்றால் நீங்கள் என்னுடைய நம்பரை பார்க்கலாம். அந்த நம்பரிலே உங்களுடைய ஜெப கருத்துக்களை அனுப்புங்கள். உங்களுக்காகவும் உங்களுடைய தேவைகளுக்காகவும் ஆண்டவரிடம் நான் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே கடவுள் நமக்கு பலன் தருகின்றார். எதற்காக கடவுள் நமக்கு பலன் தர வேண்டும்? நாம் எல்லோருமே அவருடைய பிள்ளைகள், அப்படித்தானே? ஆனாலும் நாம் தவறி விடுகின்றோம், அவரை விட்டு வழி விலகி சென்று விடுகின்றோம், பெயர் கிறிஸ்தவர்களாக வாழுகின்றோம். திருப்பலிக்கு சென்றாலும் கோயிலுக்கு சென்றாலும் கையில் மொபைல் போனை வைத்து விளையாடி கொண்டு இருக்கின்றோம், அல்லது அங்கே போய் இருந்து நாம் புரணி பேசிக்கொண்டு இருக்கின்றோம், தவறு செய்கின்றோம், பாவம் செய்கின்றோம், கடவுளை விட்டு விலகி செல்கின்றோம். எல்லா காரியங்களையும் செய்த பிறகும் கூட எதற்காக கடவுள் பலன் நமக்கு தர வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, கடவுளுக்கு நன்றாக தெரியும் நாம் அனைவருமே பலவீனமானவர்கள். நம்மளுடைய சொந்த ஆற்றலினாலும் சக்தியினாலும் நிற்க முடியாது என்பதும் அவர் அறிந்திருக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவரோடு கூட இருந்த லூசிபர் என்று சொல்லக்கூடிய அந்த வானதூதர் தான் பாவம் செய்து கடவுள் நம்மை உருவாக்கிய பிறகு நமக்கு எதிராக வெகுண்டெழுந்து வந்தான். எப்படியாவது நம்மை அழித்துவிட வேண்டும் என்கின்றதுதான் அவனுடைய எண்ணமாக இருந்தது. ஏனென்றால் அவன் இருந்த இடத்திலே நாம் இருக்கும்படியாக ஆண்டவர் நம்மை உருவாக்கி இருக்கின்றார். இதை அநேக முறை நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம், இறை வார்த்தையிலே நாம் வாசித்து இருக்கின்றோம் தொடக்க நூலிலே. அப்படி இருந்தாலும் ஆண்டவர் வாக்களித்தபடி அவருடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி உங்களையும் என்னையும் அவர் மீட்டு ரட்சித்திருக்கின்றார். உங்கள் ஆத்துமாவையும் என்னுடைய ஆத்துமாவையும் பாதுகாப்பதற்காகவும் நம்மை ஒவ்வொரு நாளும் வலிமைப்படுத்துவதற்காகவும் பலன்படுத்துவதற்காகவும் அவர் தேடி வருகின்றார்.
எனவேதான் உயிருள்ள ஆற்றல் மிக்க விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரை திருப்பலியிலே நாம் உட்கொள்ளும் பொழுது நாம் பலன் அடைந்தவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஆசீர்வாதம் என்பது அது ஒரு புறம், ஆனால் பலன் என்பது இன்னொரு புறம். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய சரீரம் பலவீனம் அடைந்து விட்டது என்றால் அவன் நோய்வாய்ப்பட்டு விடுகின்றான். அவன் நோய்வாய்ப்பட்டால் அவன் மருத்துவமனைக்கு போகின்றான். ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அந்த குடும்பம் முழுவதும் கவலை அடைந்து விடுகின்றது. அந்த குடும்பம் முழுவதும் துக்கத்தினால் சூழப்பட்டு விடுகின்றது. பாருங்கள், நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். உங்களுடைய பிள்ளையோ கணவரோ மனைவியோ அல்லது உங்களுடைய தாய் தகப்பனோ நோய்வாய்ப்பட்டு விட்டால் அந்த குடும்பத்தின் அமைதி குலைக்கப்பட்டு விடுகின்றது. எனவேதான் ஆண்டவர் நல்ல ஒரு மருத்துவராக இருக்கின்றார். நம்மை படைத்த பொழுது அவர் மருந்துகளையும் மருத்துவ செடிகளையும் இயற்கை வளங்களையும் அவர் உருவாக்கி கொடுத்தார். மருத்துவர்களுக்கு ஆற்றல் கொடுப்பது கடவுள். ஆனால் இந்த காலங்களிலே மருத்துவர்கள் ஆண்டவரை மறுதளித்து கொண்டு ஆண்டவர் கொடுத்த ஆற்றலை இழந்து பணத்திற்காகவும் பொருளுக்காகவும் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் உண்மையிலே கடவுளுக்கு பயந்து பணி செய்தான் என்றால் அவனும் அவனுடைய தலைமுறையும் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும். இந்த நாளிலே எசாயா புத்தகத்திலே நாம் வாசிக்க கேட்டோமே, அவர் சோர்வுற்றவர்களுக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவர்களுக்கு ஊக்கம் அடைய செய்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரக்கூடிய ஊக்கத்தினாலும் ஆண்டவர் தரக்கூடிய வல்லமையினாலும் தான் இந்த நாட்களிலே நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவே ஆண்டவர் நம்மை பலப்படுத்தும் பொழுது, ஆண்டவர் நம்மை திடப்படுத்தும் பொழுது, ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய பிள்ளை பலவீனத்தோடு இருக்கிறான் அல்லது இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். உடனே தாய் தகப்பன் என்ன செய்வீர்கள்? மருத்துவரை போய் சந்தித்து அவருக்கு என்ன நல்ல ஊக்க மருந்து, அதாவது ஊட்ட மருந்து, ஊட்டச்சத்துள்ள மருந்து கொடுக்க முடியும் என்றும் ஆய்ந்து அறிந்து பார்த்து ஹார்லிக்ஸ் கொடுப்பீர்கள், போன்விட்டா கொடுப்பீர்கள், காம்ப்ளான் கொடுப்பீர்கள், நல்ல இயற்கையில் கிடைத்த நல்ல பயிறு வகைகளை கொடுப்பீர்கள். ஏனென்றால் உங்களுடைய மகனோ மகளோ நல்ல உடல் திறன் பெற வேண்டும் என்பதற்காக. அப்படித்தானே? ஆனால் அவருடைய ஆத்துமாவுக்கு உணவாக நீங்கள் என்ன கொடுக்கிறீர்கள்? இயேசுவை கொடுக்கிறீர்களா என்பதை ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த உடல் அழிந்து போகக்கூடியது, ஆத்துமா வாழக்கூடியது. ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார் பாருங்கள். இணைச்சட்டம் 15வது அதிகாரம் 6வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். உன் 5:6 உன் கடவுளாகிய ஆண்டவர் நீ மேற்கொள்ளும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு ஆசி வழங்குவார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது.
ஆண்டவருடைய குணமே தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதுதான். ஆண்டவருடைய குணமே தன்னுடைய பிள்ளைகளை உயர்த்துவதுதான். ஆண்டவருடைய குணமே ஒவ்வொருவரையும் வலிமைப்படுத்துவதுதான். அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் நமது நடுவில் இருக்கின்றார். ஆற்றல் மிக்கவராக இருக்கின்றார், வல்லமை பொருந்தியவராக இருக்கின்றார். அவரை விட்டு நாம் வழி விலகி போகக்கூடிய வேளையிலே நம்மால் இந்த உலகத்திலே நிலையாக இருக்க முடியாது. பிரியமானவர்களே, நாம் பலவீனத்தோடு இருப்பதற்கு காரணம் நம்முடைய தீய செயல்களும் நாம் பழகிய பழக்க வழக்கங்களும் நாம் உண்ணக்கூடிய உணவு வகைகளும் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். உண்மைக்கு சான்று பகரக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும், ஆண்டவர் உங்களை உயர்த்த முடியும், ஆண்டவர் உங்களுக்கு பலத்தை கொடுக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், பழைய ஏற்பாட்டிலே ரூத்துவுக்கு போவாசினால் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்து அவரை பலப்படுத்தினார். அவர் மனக்கவலையோடும் கஷ்டத்தோடும் இருந்த பொழுது அவரை பலப்படுத்தினார். ஈசாக்கு எந்த உணவும் எதுவும் இல்லாத நேரத்திலே பாலை நிலத்தில் அறுவடை செய்து 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டார். பாருங்கள், எலியா பசியோடு படுத்து தான் சாக வேண்டும் என்று நினைத்த பொழுது காக்கையை கொண்டு ஆண்டவர் அவருக்கு உணவை கொடுத்தார். ஆடு மாடு மேய்த்து கொண்டு இருந்த சவுலை அவர் அரசராகி உயர்த்தினார். கழுதையை தேடிக்கொண்டு சென்றவரை ஒரு அரசராக அபிஷேகம் செய்தார். அன்பார்ந்தவர்களே, அநேக மக்கள் இந்த உலகத்தில் உயர்ந்தது அவர்கள் நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கடவுளை வழிபட்டு இருந்தபடியினால். இந்த நாளிலும் ஆண்டவர் அதைத்தான் உங்களிடம் கேட்கின்றார். என் மகனே, மகளே, நான் உனக்கு உதவி செய்ய தயாராக இருக்கின்றேன், உனக்கு பலன் தர வந்திருக்கின்றேன், நீ உன் மனதை மாற்றிக்கொண்டு என்னிடம் திரும்புவாயா என்று. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், எதற்காக ஃபாதர் பாவத்தை பற்றியே எல்லா செய்திகளிலும் சொல்லுகிறார் என்று. பிரியமானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பாவம் இல்லை என்றால் அவன் கடவுளுடைய கரத்தில் இருக்கின்றான். நம்முடைய பாவம் தான் நம்மை அழித்து கொண்டு இருக்கின்றது. நம்முடைய தீ செயல்கள் தான் நம்மை ஆண்டவரிடம் போகாதபடி, நம்முடைய ஜெபம் கேட்காதபடி நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 59வது அதிகாரம் 1-2 இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். கேட்க முடியாத அளவுக்கு என்னுடைய காதுகள் மந்தமாகிவிடவில்லை, கொடுக்க முடியாத அளவுக்கு என்னுடைய கைகள் குறுகி போகிவிடவில்லை. ஆனால் உனக்கும் எனக்கும் இடையே ஒரு பிளவு இருக்குமே என்றால் அது நீ செய்த பாவமே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், எசாயா 40வது அதிகாரம் 31வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகளைப் போல இறக்கை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர், களைப்படைய மாட்டார்கள், நடந்து செல்வர், சோர்வடைய மாட்டார்கள். அல்லேலூயா.
ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு உணவாக வருகின்றது. ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள் கடந்து வரும் பொழுது உங்களுடைய எலும்புகள் உரம் பெறுகின்றது. ஆண்டவருடைய வார்த்தையினால் பலன் அடைந்து நீங்கள் செய்யக்கூடிய எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க முடியும். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலே நாம் ஆண்டவரிடம் சரணடைவோம், ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். பலவீனத்தை எடுத்து மாற்றும்படியாகவும் பலத்தோடு வாழும்படியாகவும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே ஆண்டவரே, நாங்கள் பலனடைய வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், திடத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் உம்மை தேடாதபடி ஏனோ தானோ என்று வாழ்ந்து பாவத்தில் விழுந்து பலவீனத்தோடு இருக்கிறோம் அப்பா. பல வகையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த நேரத்தில் உமது கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு எதிராய் செயல்பட்டவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். சில மனிதர்கள் சொன்ன வார்த்தைகளினால் பலவீனம் அடைந்து இருக்கின்றோம். சில மனிதர்கள் படுத்திய அவமானத்தினால் சோர்ந்து போய் இருக்கின்றோம், மனம் உடைந்து போய் இருக்கின்றோம். அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எசாயா 41:12 சொன்னதுபடி, உன்னை எதிர்த்து போராடியோரை நீ தேடுவாய், ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க மாட்டாய் என்று. ஆம் தகப்பனே, எங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், எங்களை பலவீனமாய் ஆக்கினவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களும் பலன் அடைந்து என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினாலும் HIV AIDS நோயினாலும் பாதிக்கப்பட்டு இந்த நேரத்திலே எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல், வழி தெரியாமல் நோயினால் ஆட்கொள்ளப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது கல்வாரி ரத்தம் ஒரு சொட்டு அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. அவர்கள் நலம் அடைவார்கள், வாழ்ந்திருப்பார்கள். தொடர்ந்து ஆசீர்வதியும் சுவாமி, பலப்படுத்தும் தகப்பனே. அநேக பிள்ளைகளை சந்தித்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.